அனைவருக்கும் வணக்கம். இன்று என்னுடைய 72வது பிறந்த நாள் விழா மட்டுமல்ல, நம்மை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிறந்த நாளை கொண்டாடுகிற நேரத்தில் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்திருக்கிறேன். ஆகவே அந்த உறுதிமொழியை நான் படிக்கிற நேரத்தில் திரும்ப நீங்கள் அத்தனை பேரும் அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு படிக்க வேண்டும், அது திரும்ப சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உறுதிமொழி. ஒரே இலக்கு.
ஒரே இலக்கு.
தமிழ்நாட்டின் நலனையும்
தமிழ்நாட்டின் தலைமையும் எதிர்காலத்திலும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
வெல்லும். வெல்லும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று என்னுடைய 72வது பிறந்த நாள் விழா மட்டுமல்ல, நம்மை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிறந்த நாளை கொண்டாடுகிற நேரத்தில் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்திருக்கிறேன். ஆகவே அந்த உறுதிமொழியை நான் படிக்கிற நேரத்தில் திரும்ப நீங்கள் அத்தனை பேரும் அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு படிக்க வேண்டும், அது திரும்ப சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உறுதிமொழி. ஒரே இலக்கு.
ஒரே இலக்கு.
தமிழ்நாட்டின் நலனையும்
தமிழ்நாட்டின் தலைமையும் எதிர்காலத்திலும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
வெல்லும். வெல்லும்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்று என்னுடைய 72வது பிறந்த நாள் விழா மட்டுமல்ல, நம்மை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிறந்த நாளை கொண்டாடுகிற நேரத்தில் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்திருக்கிறேன். ஆகவே அந்த உறுதிமொழியை நான் படிக்கிற நேரத்தில் திரும்ப நீங்கள் அத்தனை பேரும் அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு படிக்க வேண்டும், அது திரும்ப சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உறுதிமொழி. ஒரே இலக்கு,
ஒரே இலக்கு,
தமிழ்நாட்டின் நலனையும்
தமிழ்நாட்டின் தலைமையும் எதிர்காலத்திலும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
வெல்லும். வெல்லும்.